வணக்கம், நான் உங்கள் ALP ஜோதிடர் அமுதா, மதுரையிலிருந்து. இன்றைக்கி நாம் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால், திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வருது. அந்த திருமண வாழ்க்கையையும் நம்ம எவ்வாறு சிறப்பாக கொண்டு போகலாம், எதனால் பிரச்சனைகள் வருது, அந்த பிரச்சனைகளை எவ்வாறு நாம் எதிர்கொள்வது அப்படிங்கிறத பார்ப்போம். திருமண பொருத்தம் அப்படின்னு பார்த்தாலே 10 பொருத்தம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்து திருமணம் செய்வது உண்டு. திருமணம் ஆன பின்னாலேயும் சில பிரச்சனை வந்துடுதியா, போன வருஷம் கல்யாணம் பண்ணாங்க, இன்றைக்கி கோர்ட்டு கேஸ்ன்னு வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு சூழ்நிலை ஏன் வருது? அதுக்கு தான் நம்ம இந்த ALP ஜோதிட முறையில் நம்ம வந்து மேட்சிங் பார்க்கணும்.
ஓம் நம சிவாய.
இது ALP லக்னத்துக்கும் லக்னத்துக்கும் தான் பார்க்கணும். நம்ம ஜென்ம லக்னத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா, சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு சட்டை போட்டிருப்போங்க. அப்போ யாரை நம்ம வந்து சார்ந்திருந்திருப்போம்? தாய் தந்தையரை சார்ந்திருப்போம். இன்றைக்கி நாம் இருக்கிற இடம் எங்கே? நாம் இன்றைக்கி அதே சட்டையை போட முடியுமா? வேறு சட்டையை போட்டிருக்கோம். நம்ம இருக்கிற இடத்துல நம்மளை சுற்றி இருக்க உறவுகள் எல்லாம் எப்படி இருக்காங்க? மாறி இருக்குது. நம்மளுடைய படிப்பு, நம்மளுடைய எல்லாமே மாறி இருக்குங்கும்போது இந்த உடலின் வளர்ச்சிக்கு ஏற்ப ALP லக்னம் மாறுது அப்படிங்கிறத அடிப்படையாக கொண்டு ALP லக்ன முறையில் திருமண பொருத்தம் பார்த்தோன்னா தான் மிகவும் சிறப்பாக இருக்கும். சரிங்க, இப்போ பிரச்சனை வருதுன்னு சொன்னேன் இல்லையா, பொருத்தம் இல்லை, அப்போ என்ன செய்யறது? அதுக்காக 30 வயசு ஆயிடுச்சுங்க, பொருத்தமே இல்லைன்னா கல்யாணம் பண்ணாமல் இருக்க போகிறோம் அப்படிங்கும்போது சில குறிப்பிட்ட காலங்களில் சில பிரச்சனைகளை எல்லாருமே வாழ்க்கையில் சந்திப்போம். இப்போ ALP முறையில் நம்ம பார்க்கும்போது எப்போ பிரச்சனை வரும், எதனால் பிரச்சனை வரும், அந்த பிரச்சனையை நம்ம எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிறத ரொம்ப விளக்கமாக நாங்கள் சொல்லிடுறோம். இப்போது ஜாதகருக்கு ரெண்டாம் இடத்துல வந்து ஜாதகர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மேச லக்னம்னு வச்சுக்கோங்க. மேசம் அஸ்வினி நட்சத்திரம் போகுது, கேது பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா ஏழாம் இடத்துக்கு 8ல் இருக்கார். அப்போது ஜாதகரோட பேச்சு, குடும்பம், வருமானம், படிப்பு, அவங்க முகம், அவங்களுடைய முகத்தினுடைய இருக்க அந்த அமைப்புகள், இதெல்லாம் வச்சு பொண்ணு வீட்டிலேருந்து பிரச்சனை பண்ணுவாங்க. இந்த வருமானத்தை வச்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோம், ஜாதகத்தோட வருமானத்தை வச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த ஜாதகர் பேசுவார், ஏதாவது பேசுனது வந்து அந்த வரதட்சணை அப்படின்னு சில விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னால் சில பேச்சுவார்த்தைகள் நடக்கும். நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, கல்யாணத்தை எங்கே வச்சுக்கிறலாம், எங்கே பண்ணிக்கலான்னு சாதாரணமாக பேசுவாங்க. அதுவே பெண்ணோட பெண்ணுக்கு வந்து அது பிடிக்காது. இப்பயே இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, அப்புறம் எப்படி இருக்குமோ தெரியாதுப்பா, வேணாம்ப்பான்றவாங்க. இந்த மூக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல, அவருக்கு பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குது. இந்த கண் கோணலாக இருக்க மாதிரி இருக்குல்ல, அவர் பார்வை கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குல்ல, இப்படி சொல்லுவாங்க. இதை வச்சே அங்கே திருமணம் நின்று போகும். ஆக திருமணம் நிற்பதற்கு அந்த கேது பகவான் என்னங்க செஞ்சார்? ரெண்டாவது இடத்துல உட்காந்துருக்காரு. அதை மனைவியாக வரக்கூடியவங்க புரிஞ்சுக்கிறணும். அந்த கேது பகவான் இயக்கக்கூடிய அந்த 4 வருஷம் 5 மாதம் 10 நாள் வரைக்கும் அவர் பேச்சு இவங்களுக்கு பிடிக்காதுதான். இப்போ அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதம் போகும்போது கல்யாணம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே என்ன செய்யலாம்? நம்ம ஒரு வருஷத்துக்குள்ளே பொறுத்து போகணுங்க. அதான் வாழ்க்கை. எல்லாருக்கும் எல்லா நட்சத்திர பாதங்கள்லையும் நாம் பயணிக்கத்தான் போகிறோம். இப்போ வாழ்க்கையில் நல்லா இவங்க இருப்பாங்க, இவங்க நல்லா இருப்பாங்கன்னா சொல்லி கல்யாணம் பண்ணுறது கஷ்டங்க. எல்லாருக்குமே ஒரு நேரத்தில் ஒரு கஷ்டம் நஷ்டங்கள் வரும். ஒரு சின்ன விஷயங்களை பெருசாக பார்க்கக்கூடிய நிலை. அப்போ இந்த பொண்ணு என்ன செய்யும்னா, கல்யாணமே பண்ணி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணு அவங்க அம்மா வீட்டில் போய் இருக்கீங்க, இருக்கட்டும். அந்த பொண்ணுக்கு அது மறைவாக இருக்கணும். ஜாதகருடைய குடும்பத்துக்கு அந்த பொண்ணு மறைவில் இருக்கணும்னு இருக்குது. அது இங்கே வந்தால் பிரச்சனை. அதுக்கு பதிலாக கல்யாணம் பண்ண உடனே அந்த அந்த ஒரு வருஷம் முடிகிறதுக்குள்ளே நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னா போயிட்டு வரத்தான்னு விட்டுறணும். அதை விட்டுட்டு இவ எப்போ பார்த்தாலும் அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறா, அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறான்னா அங்கே வந்தாலே பிரச்சனை வரும்ல. அதனால் அதை நம்ம தவிர்த்தணுங்க. மேஷம் ALP போகுது, அப்போ வந்து கார்த்திகை 1 நட்சத்திரம் போகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ சூரிய பகவான் கன்னியில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால், இங்கே வந்து இந்த ஜாதகர் பிரச்சனையாக இருப்பார், அந்த பொண்ணு வந்து விரக்தியில் இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையில் திருமணம் ஆச்சுன்னா இந்த ஜாதகரனுடைய ஜாதகப்படி இவர் பிரச்சனையை கிளப்புவார். இவர் மனைவி என்ன செய்யும்? விரக்தியில் இருந்துக்கிட்டு தூக்கம் இல்லாமல் தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு மனசு வேதனையில் அது பேசாமல் உட்காந்துருக்கு. அப்போ என்ன ஆகுறது? இதுக்கு என்ன பரிகாரம்? ஒன்றும் இல்லைங்க. இப்படிப்பட்டவங்க என்ன செய்யணும்னா, இந்த பையன் வந்து அந்த காலகட்டத்தில் பிரச்சனையை சந்திக்கக்கூடிய வேலைகளை செஞ்சான்னு வச்சுக்கோங்க. இந்த ஜாதகர் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வேலை, ஒரு வேலை மருந்து கடையில் போய் வேலை பார்க்குறது, ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் வேலை பார்க்குறது, அல்லது ஒரு வக்கீல்கிட்ட போய் குமாஸ்தாவாக இருக்கிறது, அந்த மாதிரி தன்னுடைய வேலையினுடைய தன்மையை மாற்றிக்கிறது. அந்த மாதிரி இருந்தாருன்னா இந்த பொண்ணுக்கு அந்த பிரச்சனைகள் வராது. ஏன்னா அது சார்ந்து அவர் பேசாமல் போயிடுவார், வந்துடுவாருங்கும்போது இவர் டெய்லி பிரச்சனையை கிளப்பணும்னு இருக்கார். அப்போ பிரச்சனை உள்ள இடத்துல போய் இருந்துட்டாருன்னா அங்கே அது சரியாக போயிடுதுங்க. அதே மாதிரி இப்போ இதே சூரிய பகவான் போய் உங்களுக்கு விருச்சிகத்தில் போய் உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க, 8ஆம் இடத்துல, அவருக்கு தீராத பிரச்சனை வரும். ஜாதகருக்கே தீராத பிரச்சனை வரும். எதனால் வரும்? பெண்ணோட வருமானத்தினால, குடும்பத்தினால, பெண்ணோட பேச்சுனால ஜாதகருக்கு பிரச்சனை வரும். அந்த பொண்ணு பார்த்தாலே போதும், என்ன நீ இப்படி பார்க்குற அப்படின்னு பிரச்சனையை கிளப்பிடுவார். சப்போஸ் வருமானம் கூடுதலாக வந்துச்சுன்னு வைங்களேன், இவ வருமானத்தினால இவ கூட நம்மளை விட வாங்குறா, அல்லது படிப்பு கூட படிச்சிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இவ படிப்புனாலதான் இப்படி பேசுகிறா இவ நிறையா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அங்கே பிரச்சனை வந்துடும். அப்போ அந்த காலகட்டத்தில் இந்த ஜாதகர் என்ன செய்யணும்? இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் எனக்கு இந்த நட்சத்திரம் போகிறது வரைக்குமே இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இருக்கும், நம்ம இதை பிரச்சனையாக எடுத்துக்க கூடாது. ஸோ இந்த மாதிரி நம்ம அதே மாதிரி இப்போ ஜாதகருக்கு வந்து 10ஆம் இடத்துல போய் ஜாதகரை இயக்கக்கூடிய அதிபதி உட்கார்ந்துடுறார், மகரத்தில் போய் உட்கார்ந்துடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அழுத்தமான சூழ்நிலை இருக்கும். அழுத்தம் எதனால்? இந்த பொண்ணோட அம்மாவால் அழுத்தம் வரும், பொண்ணோட சொத்து சார்ந்த அழுத்தம் வரும். அப்போது இந்த பொண்ணோட அம்மா வந்து இன்டர்ஃபியர் பண்ணவே கூடாது, நாங்கள் சொல்லி அனுப்பிடுவோம். ஏங்க ஜாதகருக்கு ஒரு அழுத்தமான சூழ்நிலை யாரால் வரும் அப்படின்னா பொண்ணோட அம்மாவால் தான். அதனால் தயவு செய்து பொண்ணோட அம்மா வந்து எதுலேயுமே இவங்களுடைய வாழ்க்கையில் இன்டர்ஃபியர் பண்ணாமல் இருங்க அப்படின்னு சொல்லி அமைச்சு சொல்லிடுவோம். அப்போ அங்கே பிரச்சனை இல்லாமல் போயிருதா? அந்த குறிப்பிட்ட காலகட்டங்கள்லாம் அப்படி அமைதியாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது. இதே இதில் வந்து இந்த சூரிய பகவானே வந்து மீனத்தில் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஜாதகர் கட்டாய வெளியூரில் இருக்கணும். இப்போ வெளியூரில் போய் வேலை பார்க்கலாம், வெளியூருக்கு போகலாம், அலைச்சல் சார்ந்த வேலைகளை பார்க்கலாம். அப்படி தினமும் அலைச்சலை அவர் சந்திக்கணும். அப்போ அவர் நைட் டியூட்டி போனார்னா தூக்கம் கெட்டு போகும், அந்த மாதிரி வேலைக்கு போகணும். இப்படியெல்லாம் இருந்தால் அங்கே பிரச்சனை குறையும். அப்போது திருமணம் சார்ந்த விஷயங்கள்லைய நமக்கு வந்து பிரச்சனைகள் வருவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். அதோட வந்து அந்த பிரச்சனைகளை தவிர்த்துட்டு நம்ம வந்து அதை ஏற்றுக்கிறணும். எங்கள் வீட்டுக்காரரு இப்படித்தான் இருப்பார் அப்படின்னு நம்ம அதை ஏற்றுக்கிட்டோன்னா அதை பிரச்சனையாக வராது. மூக்கை போய் மாற்ற முடியுமாங்க? வருமானத்தை போய் உடனே மாற்ற முடியுமாங்க? அவங்க குடும்பத்தை மாற்ற முடியுமாங்க? அந்த குடும்பம் அப்படித்தான் இருக்கும். அன்னைக்கு அவங்க பேசுகிற பேச்சுக்கள் வந்து இவங்களுக்கு பிரச்சனையாக தான் இருக்கும். இவங்களுடைய கிரக அமைப்புகளின்படி அந்த கிரகத்தின் மாறிடுச்சு, ALP லக்னம் மாறும் பொழுது, நட்சத்திர புள்ளி மாறும் பொழுது அந்த நிலை மாறும் வரும் அப்படிங்கிறத நாங்கள் ALP ஜோதிடரை வந்து யார் வந்து பார்த்தாலும் அந்த மேட்சிங் பார்க்க வரும் பொழுது குறிப்பிட்ட காலகட்டங்களில் சில நிகழ்வுகளை நீங்கள் சந்திப்பீங்க. பொண்ணு பொறுத்து போகணும், பொண்ணு குடும்பத்தார் பொறுத்து போகணும், அல்லது ஜாதகர் பொறுத்து போகணும், அல்லது ஜாதகருடைய குடும்பத்தார் பொறுத்து போகணும். இங்கே சொத்து சுகம் சார்ந்த விஷயங்களை பற்றி எப்போ பேசக்கூடாது அப்படிங்கிறதையும் நாங்கள் அங்கே தெளிவாக சொல்லி அனுப்பிடுறதுனால அதுக்கு பின்னால் வந்து அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறதையும் நாங்கள் சொல்லிடுவோம். ஒரு 2 வருஷம் இப்படி இருக்குமியா, அதுக்கு பின்னால் நல்லா இருமியா, 2 பேரும் அப்படியே ஜாலியாக இருப்பீங்கயா அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, அந்த 2 வருஷம் பொறுத்து போகணும். எதுக்கெடுத்தாலும் இப்போ காலகட்டத்தில் என்ன ஆயிடுதுன்னா, கல்யாணம் ஆன உடனேயுமே இப்படி இருக்கேன், இன்னும் எத்தனை காலத்துக்கு இவனோட குடும்பம் நடத்த போகிறதுன்ட்டு உடனே கோர்ட் வாசலில் போய் நின்றுடுறாங்க. என்னங்க பொறுத்து போகக்கூடாதாங்க? இப்போ ஒரு டிராஃபிக்கில் நம்ம போய்கிட்டு இருக்கோங்க. இன்றைக்கி ஒன்றுமே இல்லை, நான் ஒரு இடத்துக்கு போகணும்னு நான் போய்கிட்டு இருக்கேன். போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு விஐபி வர்றாருன்னு வந்து டிராஃபிக்கு நிறுத்திடுறாங்க. எனக்கு முன்னாலேயும் நிறைய வண்டி நிற்கிது. நான் போய் நின்றுட்டு அவசரமாக ஒரு இடத்துக்கு போகணும்னு போய்கிட்டு இருக்கேன். நானும் நடுவில் என் வண்டி மாட்டிக்கிச்சு. பார்த்தா எனக்கு பின்னாலேயும் நிறைய வண்டி நிற்கிது. என்னங்க செய்வோம், வேறு வழி இல்லைல்ல, மாட்டிக்கிட்டோம்ல. அப்போது அந்த டிராஃபிக் எப்போ கிளியர் ஆகுதோ அது வரைக்கும் பொறுத்து தானங்க போகிறோம். அப்படி ஒரு இதை செய்யும்போது நம்ம வாழ்க்கைக்காக சில விஷயங்களை வந்து இந்த குறிப்பிட்ட காலத்தில் இந்த நிகழ்வு நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதையும் நம்ம பொறுத்து போக கற்றுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைவர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய நிகழ்வு, விவாகரத்து என்ற நிகழ்வு நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த காலத்துல எல்லாம் இந்த மாதிரி நிகழ்வு நடக்காமலா இருந்துச்சு. அப்போ அந்த டிராஃபிக்கில் மாட்டினது மாதிரி நம்ம மூதாதையர்கள் எல்லாருமே என்ன செஞ்சுக்கிட்டாங்க, மாட்டிக்கிட்டாங்க. விசுக்குன்னு அம்மா வீட்டில் போய் சொல்ல முடியாது, ஏன்னா அங்கே 4-5 பேர் இன்னும் உட்காந்துருப்பாங்க வீட்டில். இவ போய் உட்காந்தான்னா அவ வாழ்க்கை கெட்டு போகும், வேறு வழியே இல்லைன்னு எல்லாத்தையும் பொறுத்துட்டு டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன் மாட்டிக்கிட்டேன்னு என்னைக்குடா டிராஃபிக் கழியும் அந்த மூவ் ஆகும்னு பொறுத்து இருந்ததுனால தாங்க அவங்க வாழ்க்கையில் நம்ம மூதாதையர்கள், நம்மளுடைய தாத்தா பாட்டி எல்லாரும் மிக சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்து காமிச்சாங்கங்க. அதனால் நாமும் பொறுமையாக இருந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ALP முறைப்படி நாம் தெரிஞ்சுக்கிட்டுட்டு நாம் மாற்றிக்கிட்டு சகிச்சுக்கிட்டு போயிட்டோம்னா நமக்கும் ஒரு நல்ல ஒரு இனிமையான காலம் காத்திருக்கு அப்படிங்கிறத நாம் அதற்காக பொறுத்திருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் இங்கே சொல்லிக்கிறேன். ஸோ திருமணத்துலேயும் சில தடைகள் ஏற்படுது. நாம் நினைக்கிற மாதிரி மாப்பிள்ளை, நினைக்கிற மாதிரி பொண்ணு கிடைக்கும்னு நம்ம நினைக்கிறது கஷ்டம். எப்படி வந்தாலும் நாம் நினைக்கும் மாதிரி அவங்க மாறக்கூடிய காலம் இருக்குது. அது வரைக்கும் நாம் பொறுத்திருக்கணும் இந்த காலகட்டங்களில் அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த மாதிரி இருந்தானா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையுமே ஒரு இனிமையான வாழ்க்கையாக திருமண வாழ்க்கை அமைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமான வாழ்க்கை வாய்ப்பை வரமாக இறைவன் கொடுத்துருக்காரு. ஒரே வாய்ப்பை நாம் ஏற்றுக்கொண்டு அதை வரமாக மாற்றுவது நமது கையில் தான் இருக்குங்கிறத நான் இங்கே கூறிக்கொள்ள வருகிறேன்.
இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை நான் உங்களோடு பேசுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறேன். அடுத்து வரக்கூடிய எபிசோடில் வந்து நம்ம இதை பற்றி நிறைய நம்ம பேசுவோம். உங்களுக்கு இது சார்ந்த ஏதாவது வினாக்கள் இருந்ததுன்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் உங்களுடைய வினாக்களை போடலாம். அங்கு வந்து தொலைபேசி எண்ணும் கொடுத்துருக்குறோம். அந்த தொலைபேசி எண்ணோட தொடர்பு கொண்டு உங்களுடைய கேள்விகளுக்குரிய பதிலை நீங்கள் எப்பவும் பெற்றுக்கொள்ளலாம். என்றும் உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.